Namma Bhoomi namma Samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு வந்துட்டாலே மிகவும் சிறப்பானது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நாட்களில் இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அம்மனை வழிபாடு செய்கிறதுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதே காலகட்டத்தில் அம்மனுக்கு ஏதாவது நீங்கள் வேண்டி இருக்கீங்க, நேர்த்தி கடன் செலுத்தணும் அப்படின்னா அதை செய்யறதுக்கு உகந்த நாட்களில் ஒன்று வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு குறிப்பிடப்படுகின்றது. அதே போல் வீட்டில் திருமண நிகழ்ச்சி நடைபெறுது அப்படின்னா அந்த திருமணத்தை நடத்துறதுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு குறிப்பிடப்படுவதும் இந்த வெள்ளிக்கிழமை தான். புதுசாக வீடு கட்டியிருக்கோம், அதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில் முகூர்த்த நாள் வருது அப்படின்னா தாராளமாக அந்த நாட்களில் வைக்கலாம், ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. சுமங்கலி பூஜைகள், குத்துவிளக்கு பூஜை, இது எல்லாமே வந்துட்டு வெள்ளிக்கிழமையை ஒட்டி வருது அப்படிங்கும்போது கட்டாயமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு முத முதல்ல வந்துட்டு சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம், கோவிலுக்கு கொண்டு போய் ஊட்டணும்னு நினைக்கிறோம், இல்லை வீட்டிலேயே வந்துட்டு செய்யணும்னு நினச்சாலும் அதை வெள்ளிக்கிழமையில் செய்வது மிகவும் உத்தமமாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே சமயத்தில் குழந்தைகளை தொட்டிலில் இடுறதும் வந்துட்டு இந்த கிழமையில செய்யலாம். அதே போல் நீங்கள் தர்மம் செய்யணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அதை வெள்ளிக்கிழமையில செய்யறது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். சில பேர் வஸ்திர தானம் செய்வாங்க, சில பேர் அன்னதானம் செய்வாங்க, சில பேர் கோவில்களுக்கு எதையாச்சும் குடையாக கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணுவதற்கு உகந்த நாட்கள்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா வெள்ளிக்கிழமையை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். வளைகாப்பு நடத்துறதும் சரி, காது குத்து வைக்கிறதும் சரி, இதெல்லாமே வெள்ளிக்கிழமையில வைக்கிறது வந்துட்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பொருளுமே வந்துட்டு லக்ஷ்மி தேவியாகப்பட்டவர்கள் குடியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, பால் பொருட்களில் இருப்பாங்க, அரிசி, தானியங்கள், நவதானியங்கள்ல எல்லா இதுலேயுமே வந்துட்டு லக்ஷ்மி தேவி வந்துட்டு குடியிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அதே போல் மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம் இது மாதிரிவற்றிலும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அதை வெள்ளிக்கிழமை அன்று அம்மனிடம் வேண்டிக் கொண்டு தானமாக கொடுப்பது உங்களுக்கு நற்பலன்களையும் உண்டாக்கி தரும் அப்படின்னே குறிப்பிடப்படுகிறது. அதனால இந்த மாதிரி காரியங்கள்ல நீங்க ஏதாச்சும் செய்யணும், ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை வெள்ளிக்கிழமையில செய்யறது மிகவும் உத்தமமானதா இருக்கும் நண்பர்களே. மறக்காம இந்த பதிவை உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
Namma Bhoomi namma Samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.